கண்ணெதிரே தோன்றினாள்.
வாங்க மாமா, உட்காருங்க மாமா.
வாங்க சம்பந்தி, உட்காருங்க.
இருக்கட்டும் மாப்ள, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. நடந்ததெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப நல்லா இருக்கீங்களா மாப்ள?
நல்லா இருக்கேன் மாமா. என் நேரம் இப்படி நடக்கணும்னு இருந்திருக்கு, அதான் இப்படி நடந்திருக்கு. சரியாயிடுச்சுல, விடுங்க மாமா.
நீங்களும் திவ்யாவும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டா எல்லாரும் ஒன்னா ஒரே குடும்பமா இருந்தா எல்லாம் சரியாயிடும் மாப்ள.
என்னது நம்ம வீடா? எதுப்பா நம்ம வீடு? அது ருத்ராத்த வீடு. நாமெல்லாம் அங்க தங்கி இருக்கோம், அவ்வளவுதான். நீங்க சொந்தமா ஒரு வீடு கட்டி அங்க கூப்பிடுங்க, நாங்க வரோம். எப்ப என் புருஷனை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனாங்களோ அந்த ருத்ராத்த வீட்டுக்கு நான் இல்ல, என் பொண்ணும் கூட அங்க வராது.
திவ்யா, என்ன பேசுற? ருத்ரா மேடம் அப்படிப்பட்டவங்க கிடையாது.
ஆமா திவ்யா, எவனோ ஒருத்தன் கார்ல போதை மருந்து வச்சதுக்கு மாப்பிள மாட்டி ஏதேதோ நடந்து போச்சு.
அது எப்படிப்பா எவனோ ஒருத்தன் என் புருஷன் கார்ல வந்து வைப்பான்? ருத்ராத்த தான் அருண் மேல இருந்த கோவத்துல இப்படியெல்லாம் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு எப்பவுமே அவங்கள மீறி யாரும் ஒரு அடி முன்ன எடுத்து வைக்க கூடாது. அவங்கள இப்படிதான் சின்ன பின்ன படுத்திடுவாங்க.
இல்ல திவ்யா, அப்படிலாம் ஒண்ணுமே இல்லம்மா. ருத்ராவை பத்தி உனக்கு தெரியாதா என்ன? உன் மேல அவ எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு.
அதெல்லாம் குழந்தையா இருக்கும் போதுப்பா. வளர்ந்த நாங்கெல்லாம் சொந்தமா முடிவெடுக்கிறத அவங்களால ஏத்துக்க முடியாம தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அவங்க சொன்ன ஆதிராவோட பையனை கட்டிக்காததால என் மேல கோவம் அவங்களுக்கு, அதான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு நல்லாவே தெரியும். தயவு செஞ்சு உங்க தங்கச்சிக்கு வக்காலத்து வாங்கிட்டு இங்க நிக்காதீங்க.
திவ்யா, வார்த்தை கொஞ்சம் அடக்கி பேசு. அவர் உங்க அப்பாங்கிறத தாண்டி வயசுல மூத்தவர்.
விடுங்க மாப்ள, அவ கோபத்துல ஏதோ பேசுறா, பேசிட்டு போட்டோம்.
ஆ, நான் கோவத்துல பேசலப்பா, நிதானமா தான் பேசுறேன். இவ்ளோ பேசுறீங்களே, என்னைக்காவது அந்த வீட்ல உங்க பேச்சுக்கு மரியாதை இருந்திருக்கா? இல்ல உங்களை பேசதான் விட்டுருக்காங்களா? அதை விடுங்க. அம்மா செஞ்ச தப்புக்காக அவங்க ஒரு நாளாவது ஒரு அடியாவது அடிச்சிருப்பீங்களா? அது கூட வேண்டாம். என்னைக்காவது அம்மாவை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசியிருப்பீங்களா? அவங்க வீட்ல நீங்க ஒரு ஆள் கணக்காதான் இருக்கீங்க. அதை தாண்டி உங்களுக்குன்னு ஒரு முக்கியமான ரோல் என்ன இருக்கு சொல்லுங்க பாக்கலாம். இப்ப கூட நீங்க யாருக்கும் தெரியாம தான் என்னை பார்க்க வந்திருக்கீங்க. ஒவ்வொரு முறையும் பயந்து பயந்து வந்து என்னை பார்த்துட்டு போறீங்க. ஒரு நாளாவது அம்மா கிட்ட நான் என் பொண்ணு வீட்டுக்கு போய் ரெண்டு நாள் தங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வர தைரியம் இருக்கா உங்களுக்கு?
ஏய் திவ்யா, என்ன என்னாச்சு உனக்கு? ஏன் அப்படிலாம் பேசிட்டு இருக்க?
பேசி தாங்க ஆகணும். இவ்ளோ வஞ்சத்தோட உங்களை போலீஸ்ல மாட்டி விட்டுருக்காங்க. அவங்க வீட்டுக்கு இவர் நம்மள கூப்பிடுறாரு. அந்த கேவலமான வாழ்க்கை நமக்கு வேண்டாம்.
திவ்யா,
திவ்யா, உன் கோவம் எனக்கு புரியுதுமா. ஆனா ருத்ரா மேல கோவப்படுறதுதான் என்னால ஏத்துக்க முடியல. இதெல்லாம் உன் அம்மா செஞ்சான்னு சொல்லு, நான் ஏத்துக்கிறேம்மா. ஆனா ருத்ரா அப்படிப்பட்டவ இல்லம்மா.
அப்பா, நீங்க தான் அவங்கள இன்னும் பழைய ருத்ராத்தையா நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அவங்க மாறி ரொம்ப நாள் ஆச்சு. போதும்பா, கால் வைத்து கஞ்சி குடிச்சாலும் கௌரவமா வாழணும்னு நினைக்கிறோம். அங்க வந்து காலத்துக்கும் அவங்களுக்கு வேலை செஞ்சு பொழைக்கணுங்கிற அடிமை வாழ்க்கை எங்களுக்கு தேவையே இல்ல. நாங்க சாகுற வரைக்கும் சுய மரியாதையோடய வாழ்ந்துக்கிறோம்.
சரிங்க மாப்ள, உடம்ப பாத்துக்கோங்க, நான் வரேன். சரிங்க, வரேன் சம்மந்தி.
ஆ சரிங்க சம்மந்தி.
திவ்யா வரமா, உடம்ப பாத்துக்கோங்க.
ஆ சரிங்க மாமா.
சம்மந்தி,
ஆ
அருணை போலீஸ்ல புடிச்சிட்டு போய் அடிச்சிட்டாங்களேன்ற கோவத்துலதான் திவ்யா உங்ககிட்ட அப்படியெல்லாம் பேசிட்டா. அருண் மேல அவளுக்கு இருக்கிற பிரியம்தான் இந்த கோவத்துக்கெல்லாம் காரணம். அதனால அவ பேசுனத நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க சம்மந்தி.
சேச்சே, அப்படி இல்ல சம்மந்தி, நான் எதுவும் தப்பாவே நினைக்கல சம்மந்தி. உண்மையை சொல்ல போனா அவ கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் என்கிட்ட பதில் இல்ல. எப்படியோ என் பொண்ணு அவ புருஷனை விட்டு கொடுக்காம பேசுறா, அது போதும். அருணும் இப்ப புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு அதுவே போதும் சம்மந்தி அம்மா. நான் வர சம்மந்தி.
ஆ சரிங்க சம்மந்தி.
ம்.
ருத்ரா,
ம்,
என்னம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல திவ்யா உங்ககிட்ட கோவமா பேசுனதை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கியா?
அதுல வருத்தப்பட என்னங்க இருக்கு? அவ சின்ன பொண்ணு தானே. நாம பார்த்த பையனை கல்யாணம் பண்ணிக்காம அருண் அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டதால அத கௌரவ குறைச்சலா நினைச்சு நாம பழி வாங்குறதுக்காக அருணை போலீஸ்ல சிக்க வச்சுட்டுதான் சந்தேகப்படுறா. அவ புரிதல் அவ்வளவுதான். எப்படியோ அந்த கேஸ்ல இருந்து அருணை ரிலீஸ் பண்ணி கொடுத்தாச்சு. அது வரைக்கும் சந்தோஷம். ஒரு பிரச்சனை நல்லபடியா முடிஞ்சது. அடுத்து சிவா சக்தி டைவர்ஸ் கேஸ்ல கோர்ட்ல என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்கன்னு தெரியல.
இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க வந்துருவாங்கல்ல, என்ன விஷயம்னு தெரிஞ்சிரும். உட்கார்.
கோர்ட்ல என்ன சொன்னாங்க அண்ணி? சொல்லுங்க அண்ணி, கோர்ட்ல என்ன ஆச்சு? ஜட்ஜி என்ன சொன்னாங்க?
இவங்களுக்கு கல்யாணம் ஆகி மூணு மாசம் தான் ஆகுது. அதனால இவங்க கேட்ட உடனே எல்லாம் டிவோர்ஸ் கொடுக்க முடியாது. சக்தியும் சிவாவும் ஒரு வருஷத்துக்கு ஒரே வீட்டுல தான் இருக்கணும். இவங்க ரெண்டு பேருக்கும் கவுன்சிலிங் இருக்கும். அதுல இவங்க கண்டிப்பா கலந்துக்கணும்னு நான் உத்தரவிடுகிறேன்.
எப்படியும் விவாகரத்து உடனே கிடைச்சிரும்னு நம்பிக்கையோட இருந்தேன். கடைசியில பார்த்தா ஒரு வருஷம் கழிச்சுதான் விவாகரத்தை கொடுக்க முடியும்னு சொல்லிட்டாங்க.
நாம என்ன பண்ண முடியும் அண்ணி? ஜட்ஜி சொன்ன மாதிரி சட்டப்படி சக்தி இங்க ஒரு வருஷம் இருந்துதான் ஆகணும்.
மம்மி, அவெல்லாம் இங்க இருக்க கூடாது. இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இவ இங்க இருக்க கூடாது.
அனிதா,
அண்ணி எங்க போறாவ?
தெரியலையே ருத்ரா.
ஹே, இனிமே இந்த வீட்ல உனக்கு இடம் கிடையாது.
ஐயோ அனிதா,
ஏய் அனிதா, அனிதா,
வெளியே போடி, போடி.
ஐயோ அனிதா, அனிதா என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயோ அனிதா, என்ன பண்ற?
என்ன பண்ற?
வெளியே போடி.
ஏய் ஏய் அனிதா, என்ன தைரியம் இருந்தா சக்தியை பிடிச்சு வெளியே தள்ளுவ?
என்ன அடிச்சு கொல்லு சிவா. உன் கையால செத்தென்று பெருமையாவது எனக்கு இருக்கும். அடி, அப்படியே அடிச்சு கொல்லு.
அனிதா, இப்ப எதுக்கு தேவையில்லாம சக்தி மேல கோவப்படுற? அவ என்ன பண்ண உன்ன?
என்ன என்ன எதுவுமே தெரியாத மாதிரி பேசுற? நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் இவ தானே காரணம். இவ இங்க இருந்தானா பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும். இனிமே இவ இங்க இருக்க கூடாது சிவா.
அனிதா, ஆத்திரத்துல நிதானம் இல்லாம என்ன நீ பாட்டுக்கு ஏதேதோ பேசிட்டு இருக்க? கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லிருக்கு? ஒரு வருஷத்துக்கு சக்தியும் சிவாவும் ஒரே வீட்ல இருக்கணும்னு தானே சொல்லிருக்காங்க. அப்புறம் எப்படி அவளை வீட்டை விட்டு வெளியில அனுப்ப முடியும்? கோர்ட் கொடுத்திருக்கிற ஒரு வருஷ கால அவகாசத்துல ஹியரிங் இருக்குல்ல?
ஆமா,
அதோட ரெண்டு பேரும் கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும்னு சொல்லிருக்காங்களா இல்லையா?
ஆமா ருத்ரா.
அனிதா, இவங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்து வேணும்னா கோர்ட் சொன்னபடி ஒரு வருஷம் சேர்ந்து இருந்துதான் ஆகணும். அது புரியாம பைத்தியக்காரத்தனமா கோவப்பட்டுட்டு இருக்க.
நீங்க என்ன சொன்னாலும் என்னால ஏத்துக்க முடியாது. இவ இங்க இருக்க கூடாது. எனக்கு இவ்வளவு போத்தாலே பிடிக்கல. அந்த ஜட்ஜ் என்னடானா அவங்க இஷ்டத்துக்கு ஒரு வருஷம் டைம் வேற கொடுத்து டிவோர்ஸ தள்ளி வச்சுட்டாங்க. நீங்க என்னடானா அது வரைக்கும் இவ இந்த வீட்டுலதான் இருக்கணும் நீங்க சொல்றீங்க.
அனிதா,
என்னால அதை சகிச்சுட்டு இங்க இருக்க முடியாது மம்மி.
ஏன் அனிதா, நான் சொல்றது புரியவே இல்லையா உனக்கு?
அத்த விடுங்க அத்த. அவ தான் சக்தி இங்கே இருக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ராங்காக சொல்கிறாள்ல. இப்போ கோர்ட் ஆர்டரே நானும் சக்தியும் ஒரே வீட்டில் சேர்ந்து வாழணுங்கிறதான். நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் தான் இருந்தாகணும்னு கோர்ட்டு சொல்லல. அதனால நாங்கள் ஏற்கனவே தனியாக வீடு எடுத்து வாழ்ந்த மாதிரி இப்போவும் தனியாகவே இருந்துக்கிறோம்.
டேய் சிவா, என்னடா பேசிட்டு இருக்க? நீ எதுக்காக வீட்டை விட்டு போகணும்?
அனிதா பேசுறதெல்லாம் கேட்டு தானே இருந்தீங்க. சக்தி இப்போ வீட்டை விட்டு போகணுன்னா நானும் அவ கூட போய் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்து தான் ஆகணும். இதுதான் கோர்ட் ஆர்டர்.
இங்க பாரு, நீயும் வீட்டை விட்டு போக வேணாம், சக்தியும் இந்த வீட்டை விட்டு போக வேணாம். ரெண்டு பேரும் இங்கே இருங்க. ஏ சக்தி, பேக் எடுத்துக்கிட்டு உள்ள போ. என்ன சும்மா நின்னுட்டு இருக்க? போ உள்ள.
அத்த, இப்ப நீங்களும் அந்த வேலைக்காரி பக்கம் சாஞ்சிட்டீங்களா? என் வாழ்க்கைய சின்ன பின்னமாக்குனவளுக்கு ஓ ஃபேமிலி மொத்த பேரும் சப்போர்ட் பண்றீங்களா? இப்போ இந்த வீட்ல எனக்குன்னு யாருமே இல்ல. நீங்க எல்லாருமே இந்த வேலைக்காரிக்கு கை கால அமுக்கி விட்டுட்டு சந்தோஷமா இருங்க. இவ இங்க இருந்து போக வேண்டாம், நான் இந்த வீட்டை விட்டு போறேன்.
அனிதா,
ஏய்
அனிதா,
அனிதா, அனிதா, ஏய்.
அனிதா.
ஐயோ அனிதா, என்ன நீவ சூழ்நிலைய புரிஞ்சுக்கவே மாட்டாளா?
ஏய்.
நீங்க போய் எடுத்து சொல்லுங்க.
சரி ருத்ரா, நான் அவளை போய் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரேன்.
போங்க முதல்ல.
ஆ.